அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஈசனின் அருள் வடிவு கொண்ட சிவமகா வாலை சித்தனே, அகமகிழ்வோடு அவன் நன்னாள்தனில் உம்மை வாழ்த்த அவன் முன்பு இருக்கும் நந்தியாய் யாம் நந்தி தேவன் நல்வாழ்த்து நிலைகளை உமக்கு உரித்தாக்க வந்தமர்ந்தோம். வந்து நின்றோம், கண்டு நின்றோம். உம்மாற்றல் எதுவென்பதை எடுத்துரைக்க ஆனந்தம் கொண்டு நிற்கின்றோம் என்ற நிலைதனை உரைத்து, உன்னிலை எது? அது ஈச நிலை. அந்நிலைதனை இவ்யுகலோகமதிலிருந்து இக்கலியுக மாந்தர்கள் உணர்வதென்பது அவ்வளவு எளிதான நிலை அல்ல. இருந்த பொழுதும் அதனை உணர்ந்து விட்டால் அவர்களும் ஈசனாக மாறிவிடலாம் என்ற அதி உன்னத வரத்தை இங்கு இவ்வுலக மாந்தர்களுக்கு வைர மலையாக குவித்து கொடுத்து கொண்டிருக்கின்றவனே, கொடுப்பது வைரம் மாணிக்கம் வைடூரியங்கள் என்பதையெல்லாம் அறியாது இகலோக நிலைதனில் தமது கர்ம வினையினால் வந்த நிலைகளை தாமே அளிக்கின்ற அருள் வரத்தையும் சூட்சமமாய் கொடுத்திருக்கின்ற நிலையெல்லாம் உணராது எமக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று வேண்டி வேண்டி உயர் ஞானம் எதுவென்பதை உள்ளுக்குள் உணராது உழன்று கொண்டிருக்கின்ற மாந்தர்களுக்காக உரைத்து கொண்டிருக்கின்றோம் நித்தமும் வெவ்வேறு நிலை கொண்டு. அவ்வாறு வெவ்வேறு நிலைகளில் உரைத்த பொழுதும் உண்மை எதை உணராது இகலோகத்தில் இது வேண்டும் அது வேண்டும் என்று அதன் பின்பு சென்றால் அது எவ்வாறு கிடைக்கும் என்று உம்முடைய தேடலும் உம்முடைய துரத்தலும் இருக்கின்றதோ அன்றுதான் அது உம்மை தேடி துரத்தி வந்து கொண்டிருக்கும். செல்வத்தை துரத்தி சென்றால் அது ஓடிக்கொண்டுதானே இருக்கும். துரத்தினால் ஓடுவதுதானே இயல்பு. துரத்தாமல் நின்று பார், அது ஓடி வரும் உம்மருகில் என்பதே இயல்பு நிலை. அந்நிலையின் இயல்பான சூட்சம நிலைதனை உணர்ந்து ஒவ்வொருவரும் தேடல்களையும் துரத்துதலையும் நிறுத்திவிட்டு வேடிக்கை பார்த்து நிற்கின்ற நிலைதனில் உங்களை வேடிக்கையாக இவ்வுலகம் பார்க்கும். அவ்வேளைதனில் இப்பிரபஞ்சமே உங்களுக்கு வந்து தஞ்சமடைந்து கொள்ளும். அந்நிலைதனில் நீங்கள் அமைதியாக இருக்கின்ற பொழுது உங்களை எவரெல்லாம் வேடிக்கை மனிதர்களாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் வேடதாரிகளாக இவ்வுலகமதில் கலியென்ற மானிட வேடமதில் அமர்ந்திருக்க நீங்கள் மட்டும் அக்களிதனையே மாற்றுகின்ற கல்கி அவதாரமாக மாறி நிற்கலாம் என்று சிவமகா வாலை சித்தனுடைய திரு அருளினால் என்ற நிலைதனை இன்று அவன் அருளினால் பெற்ற ஆதி இறை நூலில் அமர்ந்து எம்மை எடுத்துரைக்க அனுமதி கொடுத்த சித்தனே, அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். நந்தியாய் கண்டோம், பல்வேறு யுகம் கண்டோம், பல்வேறு மாந்தர்களை கண்டோம். கண்ட அனைவரும் பெரும்பாலானோர் அவரவர் கர்ம வினையின் பால் உழன்று கொண்டிருக்கின்றார்கள். அவர் செய்த புண்ணியத்திற்கு ஈசனே முன்வந்து நின்று நீர் இவ்வாறு சென்றால் தேறிவிடலாம், பிறவா நிலை அடையலாம், அனைத்து உயர்நிலைகளையும் பெற்றுவிடலாம் என்று ஈசனே முன்வந்து உரைத்தாலும், ஈசனே முன்வந்து கரம் பிடித்து அழைத்து சென்றாலும் வரமாட்டோம் என்று இருப்பவர்களை என்ன செய்ய முடியும் சித்தா? ஒவ்வொருவனும் உணர வேண்டும், உண்மை எதுவென்பதை உணர வேண்டும், ஞானம் எதுவென்பதை உணர வேண்டும். ஞானம் என்பது என் நிலையையும் சமநிலையாக பாவிப்பது. சமநிலை என்பது ஒவ்வொரு உயர்வு தாழ்வு இல்லாத உணர்வு நிலைதனில் அனைவரையும் உயர்வாக அனைத்தையும் தம் போன்ற உயிராக நினைக்கின்ற நிலையே உயர்நிலை ஞான நிலை. அனைத்தும் பிரபஞ்சமாக இருக்கின்ற பொழுது பிரபஞ்சமே நீயாக நினைக்கின்ற நிலைதான், அந்நிலையை உணர்கின்ற நிலைதான் உயர் ஞான நிலைக்கான வித்திடல் நிலை. அந்நிலையில் முதலில் அவ்வாறு ஒரு நிலை இருக்கின்றது என்பதை தெரிந்த பின்பு அந்நிலையில் நிலைத்து நிற்கின்ற நிலையதை தவ நிலையினால் ஒருவன் பெறுகின்ற பொழுதுதான் உயிராற்றலது அவனுக்கு கிடைக்கும். அப்பொழுது அவன் உயிராற்றலது வளர்ந்திருக்கும். உயிராற்றல் உள்ளுக்குள் வளர்கின்ற பொழுது அவன் உமை மகேஸ்வரனாக மாறி நிற்கலாம், உயர்நிலை கொண்ட ஈசனாக மாறலாம் என்ற நிலையை தானே இன்று ஈசன் வடிவில் நீரமர்ந்து ஓயாது உரைத்து கொண்டிருக்கின்றீர். நீர் உரைக்கின்றாயே இகலோக வாழ்வியல் நிலைக்கான உயர்நிலை வாழ்வை வாழ்வதற்கு தேவையான அறிவுரை நிலைகளை ஆதி இறை நூலிலிருந்து மற்ற ஆசான் போல் உரைக்கின்றாய் என்று உரைப்பதையும் கேட்டோம். இருந்த பொழுதும் அது உண்மை என்றாலும் கூட சிவசபையினுடைய சிவமகா வாலை சித்தன் இன்று சிவமாக இருந்து அவ்வாறு இகலோக மாந்தர்களுக்கு உரைக்கின்ற இகலோக நிலைக்கான வாழ்வியல் நெறிமுறை என்பதை ஒருவன் வாழ்ந்தால் கூட ஈசன் என்ற நிலைதனை காலப்போக்கில் உணர்ந்து கொள்வான். அந்நிலைக்கு அவன் முதலில் ஒரு நல்மாந்தனாக வாழ வேண்டுமே. அதற்காக தானே நன்னெறி வாழ்க்கை நெறிமுறைகளை நீர் ஆதி இறை நூலில் சிவமாக அமர்ந்து உரைக்கின்றீர். அந்நிலைதனை அறியாத மாந்தர்கள் இருக்க யாம் என்ன செய்ய முடியும்? அவ்வாறு ஒருவர் நீர் உரைக்கின்ற உரையை கேட்டு திருந்தி ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டாலே பின்பு அவன் மகானாக வாழ்கின்ற நிலைதனை அறிந்து விடுவான். பின்பு அனைத்தையும் அறிந்துவிட்டு உயர்நிலை எதுவென்பதை அறிந்து அவ்வழியில் நின்று விடுவான். அவ்வாறு நிற்கின்ற பொழுது அவன் எந்நிலையிலும் தாழ்வுறாத உயர்நிலை கொண்ட சிவநிலையாக பிரபஞ்ச நிலையாக மாறி நிற்கின்ற அருள் வரத்தை உம்மிடமிருந்து கற்றுக்கொள்வான். அந்நிலையை தான் நீர் வரமாக கொடுக்கின்றீர். அந்நிலை ஒருவனுக்கு கிட்டிவிட்டால் இக்கலியுகமதில் மாய நிலைதனை உணர்ந்து இம்மாயனை உருவாக்க வேண்டும். அதாவது செல்வம் என்பது கூட ஒரு மாயைதான். ஆனால் அச்செல்வத்தை உருவாக்க வேண்டும் என்ற நிலைக்கு அவன் போராடுகின்ற போராட்டம் இருக்கின்றதே, அந்நிலைக்கு பதிலாக அதனை துரத்தி செல்வதற்கு பதிலாக அமைதியாக நின்று அச்செல்வமும் மாயைதானே, உண்மை நிலை அம்மகேஸ்வர ஈச நிலையில் இருக்கின்ற உண்மையான சமநிலை அனைத்தும் சமமாக பார்க்கின்ற உயர்ஞான நிலைதனில் அமர்ந்திருக்கின்ற பொழுது, இம்மாய நிலைகளை உருவாக்கியவனுடைய நிலையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது, மாய நிலைகளில் உருவான செல்வ நிலைகள், அன்பு பற்று நிலைகளெல்லாம் வேடிக்கை நிலைகளாக உங்கள் கையில் பகடை போல் ஆடுகின்ற நிலையாய் உங்கள் அருகில் வந்து நிற்கும் என்ற அதி உன்னத சூட்சமத்தை எளிய நிலைதனில் எடுத்துரைத்துக் கொள்கின்றோம். இந்நிலையிலாவது உணர்ந்து நின்று துரத்துவதை நிற்று மனமதை அமைதிப்படுத்தி ஒரு நிலைதனில் அமர்ந்து தவமதை பூண்டு பார், இகலோக நிலைதனில் வாழ்ந்து பார், அனைத்தும் மிக எளிதாக வந்து கிட்டி நிற்கும். இகலோக வாழ்விற்கு தேவையான அனைத்தும் நீரே அமைத்து கொள்கின்ற உயர்நிலை கொண்ட சிவநிலை ஆற்றலை பெற்று நிற்பீர் என்ற நிலைதனை எடுத்துரைக்க எமக்கு அனுமதி கொடுத்த சித்தனே, அகமாற இவ்வதிகாலை வேளைதனில் முழுமதி நன்னாளில் அனைவருக்கும் முழுமதி அது உள்ளுக்குள் தோன்ற வேண்டும் என்ற நிலைக்கு உம்மதியினால் உருவான ஆதி இறை நூலில் எம்மதிதனை இணைத்து உயர் ஆசிகளை வழங்க வைத்த சித்தனே, உயராசி வழங்குகின்ற பொழுது அவ்வாசியை வாழ்த்து நிலையாக உமக்கு உரித்தாக்கி அந்நிலையின் மூலம் ஒவ்வொருவருக்கும் உயர்ஞானம் எதுவென்பதை எடுத்துக்காட்ட எம்மால் முடிந்த மட்டும் எளிமையாக உரைத்து இன்று அதி உன்னத உயர் பூஜை நாள் என்பதினால் எம்முறையை குறு உரையாக முறித்து கொண்டு யாம் அமர்கின்றோம். நந்திதேவன் நீர் வாழி என்று வாழ்த்தி சித்தா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.